சிண்டெக்ஷனுக்குள்ள என்ன பண்ணுறீங்க?
கபடி விளாண்டுட்டு இருக்கேன்.
கபடி விளாட்றீங்களா?
ஆமா.
என்ன சிண்டெக்ஷனுக்குள்ளே எல்லாம் தண்ணி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே மண்ணாக இருக்குது. இங்கே பாருங்கள், எம்பிட்டு மண் அள்ளி போட்டிருக்கேன்னு. இங்கே பாருங்கள், இன்னும் இருக்குது. இது ஒரு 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 பங்கு கூட இல்லை, ஒரு கால்வாசி தான். பாருங்க, இங்கே பாருங்க, மண்ணாக விழுகுது பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தண்ணியை தான் நாங்கள் இத்தனை வருஷம் பழகிட்டு இருந்திருக்கோம். என் வீட்டுக்காரர் ஊத்துறாரு பாருங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த தண்ணி கலரை மட்டும் பாருங்களேன். பாருங்க, எவ்வளோ மண்ணுன்னு பாருங்க. இன்றைக்கி என் வீட்டுக்காருக்கு சூப்பரான ஒரு வேலைங்க. அப்படியே மோந்து மோந்து ஊற்று போவா. இங்கே பாருங்க மண்ணை. போன வாட்டி இப்படி தான் மண் அள்ளி போட்டு கழுவுனோம். இந்த வாட்டி மண் மோட்டர்லேருந்து அடைச்சிக்கிருச்சுங்க. பாருங்க, கொல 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 கொலன்னு வர்றத மண் நிறையா இருக்கா பாவா மண்? பாவா ஒரு போஸ் கொடுங்க, ஒரு போஸ் கொடுங்க.
ஆ ஆ ஆ
போஸ் கொடுங்கன்னு சொன்னோன்னு கொடுக்குறீங்க பாருங்க.
என்ன டவுசர் போட்டு உட்காந்துருக்கேன், போஸ் கொடுக்க சொல்றீங்களே.
அதுவே அழகா இருக்கு. எல்லாரும் பார்த்து சிரிக்கட்டும்,
அப்ப என்னைக்கே டவுசரோட உட்கார வைக்க ஐடியா பண்றேன்.
எல்லாரும் பார்த்து சிரிக்கட்டும்.
டவுசரோட உட்கார வைக்க ஐடியா பண்ணிட்டேன்.
ஆமாம், எல்லாரும் உப்பு தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பூரா மண்ணு தண்ணி இருக்குங்க இந்த சிண்டெக்ஷனில். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தண்ணியை தான் நாங்கள் இத்தனை வருஷம் பழங்கிட்டு இருந்தோம். பாருங்க, ஐயய்யா பாவா கொல கொலன்னு வருது பாவை. அதாங்க துணி துவைச்சா மண்ணா ஒட்டிக்கிறது, ஒப்பவே இல்லை. மோட்டர்லேருந்து மண்ணா அடைச்சிக்கிருச்சு. ஏன் பாவா நீங்கள் ஊற்ற ஊற்ற கொல கொலன்னு இருக்கு பாவை.
ஆ
பாருங்க.
பி பாவாங்களா? ஏ பாவா இல்ல, பி பாவா.
சரி விடுங்க, அது பழக்க தோஷமாயிடுச்சு, பழக்க தோஷமாயிடுச்சு. நல்லா பளிச்சுன்னு கழுவி விடுங்க பாவா.
ஆ
அடுத்தது உங்களை வேலைக்கு இந்த வேலைக்கு நல்லா பொருத்தமாக கூப்பிட்ற மாதிரி பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம புக் பண்ணிடலாம், ஆன்லைனில் போட்டு விட்டுறலாம். ட்ரம்மு கழுவ பாபுவை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
1000 ரூபா 2 சிண்டேஷன் கழுவி விட்டா போதுமா? போதுமா பாபா?
ஆ ஓகே ஓகே, போதும் போதும்.
நம்பரை போட்டு விட்டுறலாமா?
ஆ
சிண்டேஷன் கழுவை பாபுவை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அப்படி போட்டு விடு.
நான் என்ன குதூகலத்தில் இருந்தால் நீ வீடியோ எடுத்துக்கிட்டு
ஆ
டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நினைப்பாரு என்னைய பற்றி. கழுவுங்க கழுவுங்க, நல்லா கான்டாக்ட் பண்ணிருங்கங்க. அடுத்து என் வீட்டுக்காரரை நான் கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி பளிச்சுன்னு கழுவுவார் தெரியுமா? இங்கே மண்ணுலேயே உட்காந்துட்டிங்களா?
ஆ
உட்காருங்க உட்காருங்க, ஊற்றுங்க. இங்கே பாருங்க. ஐயோ, இந்த மண்ணில் தான் நம்ம புகுந்து விளையாண்டுருக்கோம். இந்த மண்ணு தாங்க மோட்டரில் அடைச்சி அப்படியே லிப்பேர் ஆயிடுச்சு ஏன் மோட்ரு.
ஆமா.
அதனால தான் இன்றைக்கி வந்து இப்போ மோட்ரு சரி பண்ணியாச்சு. இன்னைக்கு கழுவி விட்டுட்டோம்னா அடுத்து வந்து மண் வராது. இந்த ஒன் டைம் நல்லா கழுவிட்டோம்னா அடுத்து மண் வராது. இவ்வளோ மண்ணில் தான் நாங்கள் இத்தனை நாள் வந்து இந்த தண்ணியை புழங்கியிருக்கோம் பாருங்கள். சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லுங்க பாபா. கழுவுங்க கழுவுங்க.
ஆ, என்ன டவுசரோட உட்கார வச்சுட்டு பாய் சொல்ல சொல்றியா?
நாங்கள் டவுசரோடு எடுத்தாலும் வீடியோ எடுப்போம். ஒன்றும் தெரியலை, இருட்டா.
ஆ
அழுக்கு எப்படி இருக்கு? நல்லா தரமாக இருக்கா?
ஆ
நல்லா கொள்ள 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 கொள்ளன்னு.
ஆ
இத்தனை நாளாக நம்ம இதில் குளித்து தட்டு கழுவி எல்லா வேலையும் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ ம்
சை, நல்ல வேலை நான் காயெல்லாம் இதில் கழுவலப்பா. நான்வெஜ்ஜும் கழுவ மாட்டேன், காய்கள்லாம் கழுவவே மாட்டேன். இப்போ தெரியுதா ரம்யா பற்றி?
ஆ, உண்மையிலே தெரியுதுப்பா,
ஆ பாருங்க.
நல்லா தெரியுது. வெளிய நின்றுக்கிட்டே வாயில பந்தல் போட்டுக்கிட்டு இருக்க, நல்லா தெரியுதுடா, தெரியுதுடா.
என்னை பற்றி புரிஞ்சுக்கோங்க பாவா.
புரிஞ்சுக்கிட்டேன், இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். வெளிய நின்றுட்டே பந்தல் ஓடுறது இந்த விட இவங்களா தான் இருக்கும்.
என்ன நீங்கள் கழுவுங்க, நாங்கள் வீட்டு வேலை தான் பார்க்க முடியாது. ட்ரெஸ் எல்லாம் கழுவ முடியாது. கழுவுங்க கழுவுங்க நல்லா. நம்ம மொட்டை மாடியில் மிளகு தக்காளி கீரையெல்லாம் வந்திருக்குங்க. இங்கே இப்போ குப்பையில் மிளகு தக்காளி கீரை வருமா பாவா?
ஆமா, குப்பையில மிளகா போடுறேன்.
இப்போ நம்ம அதுவே சாப்பிட்றோமா?
ஆ,
ஐயோ சே கருமம்.
அதாவது இதே இயற்கை உரம், இயற்கை உரம்.
இங்கே பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. மிளகு தக்காளி கீரை வந்திருக்கு பாருங்க நல்லா. பாவா, இது என்ன பாவா பண்ணுறது? சீ, இதவா? இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ஆனால் என்னென்னமோ மேலேயே வர்றதில்ல. பப்பாளி செடி எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க, தலை தலைன்னு. சும்மா பாப்பா அங்கே தின்னுட்டு போட்டு விட்டாங்க, நல்லா செம்மையாக வந்துருச்சு பப்பாளி செடி. ஓ, பப்பாளி செடி வந்துட்டுருக்கு பவாய். ஓ, பப்பாளி செடி வந்துட்டுருக்கு. அடுத்து பப்பாளி ரெடி ஆகிட்டுருக்கு நம்ம மொட்டை மாடியில்.
ஆ
பிடுங்கி சாப்பிட்லாம்.
ஆ
நான் ஒன்னடியாக தேய்ச்சி வச்சுருக்கீங்க, அழுக்கே போகலை. நல்லா தேய்ங்க. குளிக்கிறீங்க போல். நல்லா இந்த இதில் ஃபால்ஸில் உக்காந்துருக்கிற மாதிரி உட்காந்து நல்லா சம்மங்கால் போட்டு உட்காந்து குளிச்சிட்டு இருக்கீங்களா? தேய்ங்க, நல்லா அழுத்தி தேய்ங்க பாவா. ஆ, அப்படி தேய்ங்க. எங்களை மட்டும் மிரட்டுறீங்க வீட்டில். நான் போய் லெஸ்ட் எடுத்துட்டே வந்து பார்க்குறேன். நல்லா கழுவி இருக்கணும், சரியா பாவா?
ஆ
அதுக்கு ஆண்டே சொல்கிறீங்க, என்ன பண்ணுறது? நாள் வெயில் அடிச்சிட்டு இன்னைக்கு பாருங்க சொட்டு சொட்டா விழுகுது பாருங்க, மழை பெய்யுது பாவா.
எதுக்கு?
அது கூட நினைக்குது நீங்கள் இன்னைக்கு சிண்டெக்ஷன் கழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், அப்படியா?
ஆ,
வெயில்ல கஷ்டப்படக்கூடாதுன்னு மழை பெய்யுதுடா.
இத்தனை நாள் கொளுத்து வாங்கிட்டு மனசாட்சியே இல்லாமல் நீங்கள் மழை பெய்யுது பாருங்க பாவா. இங்கே பாருங்க, சொட்டு சொட்டா
இதுல மனசாட்சி வேற வேணுமா?
நல்லா வெயிலில் காய் வைங்கன்னு பார்த்தா நல்லா குளு குளுப்பாக இருக்கு இங்கே. இங்கே பாருங்க, எங்கள் ஊர் மலை எப்படி தெரியுதுன்னு செம்மையாக தெரியுது பாருங்க. பக்கத்தில் அப்படியே மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அழகாக இருக்குங்க. மழை பெய்யுதுங்க, நல்லா காற்றுங்க. உண்மையிலே இன்னைக்கு வெயில் இல்லை. என் வீட்டுக்காரர் தப்பிச்சாரு. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் வெயிலில் காய போகிறீங்க அப்படின்னு. 12 மணிக்கு இப்போ 1 மணிக்கு கழுவுறீங்களே அப்படின்னு. கழுவுங்க கழுவுங்க, நல்லா கழுவுங்க. கம்பமெட்டு எப்படி தெரியுது பாருங்கங்க. இதுதான் எங்கள் ஊர் கம்பமெட்டு, ஃபுல்லாக மலைப்பகுதி. இப்போ போய் நான் ஒரு இது கண்டுபிடிச்சிட்டு வந்தேன். அதில் என்ன நம்ம போட்டிருக்கேன் நான்? லெமனு, உப்பு, சோடா உப்பு. ஏன் பாவா?
ஆ ஆ.
இயற்கை. அதை காமிங்க, அதை தூக்கி காமிங்க டப்பாவை. இந்தா நான் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். உப்பு, சோடாப்பு, லெமனு, நல்லா வாசனையாக இருக்கும்னு. கடையில் வாங்குற சோழியெல்லாம் கிடையாது, நம்மளே கையிலேயே ரெடி பண்ணிடலாம். மழை பெய்யுது பாபாய், இங்கே பாருங்க. ஐயோ, பெரிய மழையாக வருது பாபாய், பெரிய மழையாக வருது. ஐயோ, அதிசயமாக இருக்கு. நீங்கள் இன்னைக்கு சிண்டேசன் கிளம்பு இறங்கணுன்னா மழை பெய்யுது பாருங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய மழை வரும்னு எதிர்பார்க்கலைங்க. இங்கே பாருங்க, மழை ஊற்றுதுங்க ஊற்றுதுங்க பயங்கரமாய். அட, நாம வந்த நேரமா கழுவுற நேரமா இப்படி மழை பெய்யணும்? ஐயய்யோ, சரி ஊத்துது பாருங்க மழை. நீங்கள் பாடி கழுவுங்க மழையில் நனைஞ்சிக்கிட்டே. ஏன் இன்னைக்கு என்ன இவ்வளோ பெரிய மழை? இத்தனை நாள் வெயில் அடிச்சுட்டு. இங்கே பாருங்க ஊத்துது. நான் கீழே ஓடுறேன் பாருங்க. அதுங்குள்ள எவ்வளோ பெரிய மழை வந்துருச்சுன்னு. மழை ஊத்துதுங்க. இங்கே பாருங்க. என் வீட்டுக்காரர் வேற வேட்டியை வேற அவுத்து போட்டிருக்காரு. பாபா, மழை நின்னா கழுவுறீங்களா? ஊத்துதே, மழை பயங்கரமாக ஊத்துதே. இங்கே பாருங்க, ஒரு செகண்ட்ல இவ்வளோ பெரிய மழை இங்கே.